உடனே எங்கள் அம்மா சொன்னாங்க, அஞ்சு பிள்ளைகளை பெத்தண்டா, எல்லாரும் போயிட்டீங்க, நீ ஒருத்தன் திருப்பி வந்துட்ட, ஒரு கல்யாணத்தை பண்ணிட்டு என் கூட இருந்தாங்க. இல்லைம்மா, நான் என்னுடைய லட்சியம் வேறு. என்னடா உன் லட்சியம்னாங்க. இல்லை, நான் சினிமா நடிக்கணும், இந்த கண்ணை வச்சுட்டாடா நடிக்க போகிறேன்னு எங்கள் அம்மாவே என்ன கிண்டல் பண்ணாங்க. பள்ளிக்கூடத்தில் பசங்கள்லாம் கிண்டல் பண்ணி தான் என் படிப்பு போச்சு. அம்மாவே இப்படி சொன்னோன்னே கொஞ்சம் ஃபீல் பண்ணேன். அப்புறம் எங்கள் அம்மாவே சொன்னாங்க, டே உங்கள் அப்பா கூட வாத்தியாராக இருந்த ஒரு ஒருத்தர், அவருக்கு ஒரே ஒரு பொண்ணு இருக்குது, உனக்கே கட்டி கொடுக்கணும்னு சொல்கிறாரு, அந்த பொண்ணை வந்து பாரு, இஷ்டம் இருந்தால் கட்டு, இல்லைன்னா நீ சொல்கிற மாதிரி சினிமா நடிக்க போன்னாங்க. பொண்ணை பார்க்க போனோம். பொண்ணை பார்த்த உடனே எனக்கு பொண்ணை பிடிச்சிருச்சு பிடிச்சிருச்சின்னு சொன்னேன். அந்த பொண்ணு உள்ளே போயிட்டு போயிடுச்சு. கூட வந்த தோழிகள்லாம் உள்ளே போயிட்டாளுங்க. உள்ளே போய் கேட்டிருக்காங்க, மாப்பிள்ளைக்கே பிடிச்சி போச்சு, உனக்கு மாப்பிள்ளையை பிடிச்சிருக்கான்னு கேட்டிருக்காங்க. எங்கே அவனை பிடிச்சிருக்கான்? அவன் வடக்க பார்க்குற மாதிரி தெற்க பார்க்குறான், எங்கேயோ பார்க்குற மாதிரி என்ன பார்க்குறான், இவனை கட்டிக்கிட்டு என்ன இளவு கொட்டேன்னு ஆளாம். அந்த ஒரே ஒரு வார்த்தை என்னை இவ்வளவு பெரிய இடத்துல கொண்டு உட்கார வச்சுருக்கு பாருங்கன்னா. இந்த அதனால தான் நான் சொல்லுவேன், எல்லாரையும் வார்த்தைகளை மட்டும் பார்த்து பேசுங்கன்னு சொல்லுவேன். ஒவ்வொருத்தர்ட்டையும் வார்த்தைங்கிறது அலங்கார வார்த்தையாக இருக்கட்டும், அசிங்கமான வார்த்தையாக இருக்கட்டும், எதாக இருந்தாலும் அதை பார்த்து பேசு. வார்த்தை ஒரு மனிதனை உயர்த்தும், ஒரு மனிதனை தாழ்த்தும். ஒரு மனிதனை கொன்னே போட்டுரும், இன்னொரு வார்த்தை உயர கொண்டு வச்சு அவனை வாழ வச்சிடும். இதுதான் வார்த்தையினுடைய அலங்காரம். அதனால் அந்த பொண்ணு சொன்ன ஒரு அசிங்கமான வார்த்தை என்ன, இவ்வளவு பெரிய சினிமா நடிகனாக எழுநூற்றி இருபத்தி எட்டு திரைப்படத்தில் நடித்த குமரி முத்துவாக காலத்தில் எல்லாம் வந்து சார் பர்சனாலிட்டி எல்லாம் பார்ப்பாங்க. என் கண்ணு கொஞ்சம் மாறு கண்ணு, அதை எல்லாரும் ஒன்றரை கண்ணுன்னு சொன்னாங்க. அதுவே எனக்கு ஒரு குத்தல். என்ன எல்லாரும் ஒன்றரை கண்ணு ஒன்றரை கண்ணுன்றாங்க, நாட்டில் சமுதாயத்தில் மக்களுக்கு அறிவே கிடையாதா? இந்த சின்ன வயசுலேயே எனக்கு அப்படி ஒரு பகுத்தறிவு சிந்தனை. ஒன்றரை கண்ணுன்னு சொல்கிறாங்களே, ஒன்றரை கண்ணு, ஒன்னே கால் கண்ணு, ஒன்னே முக்கால் கண்ணு எவனுக்காவது இருக்குமோ? கொஞ்சம் மாறு கண்ணு, அது சொல்ல வேண்டியது என்ன? அது எம் ஆர் ராதா தான் கரெக்டாக சொன்னார். இந்த பையன் யாரை பார்க்குறான்னு கேட்டார் என்ன. கம்பனில் சேர போகும்போது, டேய் சுந்தரா, என் பையன் யாரடா பார்க்குறான் அப்படின்னு கேட்டார் என்ன. இந்த சமுதாயத்தில் உள்ள அத்தனை பேரும் ஒன்றரை கண்ணுன்னு கேவலமாக பேசினாங்க. அவர் மட்டும் இந்த பையன் எங்கே பார்க்குறான், அவன் பார்வை உங்களை பார்த்தா இப்போ கொஞ்சம் அந்த பக்கம் யாரையோ பார்க்குற மாதிரி இருக்கும் இல்லையா? அதை கரெக்டாக சொன்னார் பகுத்தறிவு சிந்தனை உள்ள அந்த மனிதர். அதனால் எனக்கு நிறைய கம்பெனிகள் ஏறி இறங்கினேன், எனக்கு திரைப்படங்களே கிடைக்கல. எல்லாரும் கிண்டல் பண்ணாங்க, இந்த கண்ணை வச்சு நடிக்க வந்து. எங்கள் அம்மா கேட்ட மாதிரியே பல பேர் கேட்டாங்க. இதில் ஒரு பெரிய டைரக்டர் கேட்டார், ஏண்டா ஏன் வடக்க பார்க்குற மாதிரி தெற்க பார்க்குற, எங்கேயோ பார்க்குற மாதிரி என்ன பார்க்குற, நீ நடிக்க வந்தியா, மூஞ்சி மோரக்கட்டையும் பாருன்னாங்க. அண்ணன் நாகேஷ் அவர்கள் இருக்கிறாங்க பாருங்கள், ஒரு மிகப்பெரிய நடிகர் இல்லையா அவர். அவருடைய ரசிகன் நான். ஒரு அற்புதமான கற்பனை வளம் உள்ள, அதாவது நியாயமான கற்பனை இருக்குது, அசிங்கமான கற்பனை இருக்குது, அசிங்கம் இல்லாத கற்பனை இருக்குது. இவர் வந்து சார்லி சாப்ளினுடைய ஃபாலோவாக இருந்தால் கூட ஒரு நல்ல கற்பனைவாதி நாகேஷ் அவர்கள். அவர் அவர் இறந்த மறுவாரம் என்னை பற்றியும் அவர் ஃபோட்டோவும் போட்டு என்னை பற்றியும் எழுதியிருந்தாங்க பத்திரிகைகளில், எல்லா பத்திரிகையிலையும் எழுதியிருந்தாங்க. அவர் கூட அறுபத்தஞ்சு படம் நான் நடிச்சிருக்கேன். புத்தம்புது பயணத்திலிருந்து முதல் படமே அவர் கூட தான் அறிமுகம். பொய் சொல்லாத படம், ஏ ஜெகநாதன் டைரக்டரு. அந்த டைரக்டர் ஜெகநாதன் சாரும் கரெக்டாக என்ன ஃபாலோ பண்ணார். சார் சார் அந்த பையன் பார்வை ஒரு விசித்திரமாக இல்லை, ஒரு க்ளோஸ்அப் ஒன்று எடுத்துக்கிறேன்னார். அப்புறம் இந்த சிரித்தேன் இல்லையா, இதை இன்னொரு தரம் சிரிங்க, இதை கண்டினியூ பண்ணுங்க, நல்லா இருக்கே, இவர் நடிக்கிறதை விட சிரிக்கிறது நல்லா இருக்குன்னாங்க எல்லாரும். அதே வாழ்க்கையில் பெரிய ஒரு எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக போய் பெரிய ஒரு பொக்கிஷமாக வந்தது இந்த சிரிப்பு ஒன்று, இந்த பார்வை ஒன்று. எதை இந்த சமுதாயத்தில் கிண்டல் பண்ணாங்களோ, எதை என்னை கேலி பண்ணாங்களோ, அதுவே எனக்கு ப்ளஸ் பாயிண்ட்டாக மாறிச்சு. அதுதான் சினிமா. மொதல் சினிமா பொய் சொல்லாதே நாகேஷ் அவர்களோடு ஒரு நாவிதர் கேரக்டரில் நான் நடித்தேன். இல்லை, எட்டாம் கிளாஸ் தான் பாதியில் படித்தேன். பாதியில் படிப்புக்கும் இந்த கண்ணு தான் காரணம். தூரமாக பாடத்தை எழுதி போர்டில் போட்டுட்டு படினாரு. நான் அப்படி உத்து பார்த்தேன், கோவம் வந்துச்சு அந்த வாத்தியாருக்கு. ஒரு பெரம்பு எடுத்துகிட்டு வந்து அடிச்சு விட்டாரு. என்னடா என்ன உத்து உத்து பார்க்குற, கிண்டல் பண்ணுறியா, போர்டில் பாடத்தை எழுதி போட்டிருக்கேன் படுறான்னாரு. நான் மறுபடியும் அப்படி உத்து பார்த்தேன், ஒரு கோவம் வருமா வராதா, கிண்டல் பண்ணுறேன்னு நினச்சிட்டு அடிச்சிட்டாரு. நான் அழுதேன். பக்கத்தில் இருந்த பையன் என்னை போட்டு கொடுத்துட்டான். சார் முத்து பையன் நல்லா படிப்பான் சார், ஆமாம் அவனுக்கு கொஞ்சம் தூர பார்வை தெரியாது, அவன் ஒன்றரை கண்ணேன்னு அவன் தான் ஆரம்பித்தான். அதில் தான் படிப்பு போச்சு. சென்னைக்கு வந்தேன். இலக்கியமெல்லாம் பேசுனேன்னா அதற்கு காரணம் வந்து நம்முடைய நுண்ணறிவு, நுண்ணிய அறிவுன்னு ஒன்று இருக்குது. நம்ம படிக்காமல் போயிட்டோமே படிக்காமல் போயிட்டோமே படிக்காமல் போயிட்டோமேங்கிற ஒரு ஃபீலிங் வரும் இல்லையா, அப்போ எதையாவது படிக்கணுங்கிற ஒரு சிந்தனை வரும் இல்லை. இப்போ தமிழை கொஞ்சம் நான் கற்றுணர்ந்தேன். அதற்கும் பாதி இந்த ம.பொ.சி அவர்கள் ஒரு சிலம்பு செல்வர் இல்லையா, அதை படிப்பேன். கலைஞர் எழுதின எந்த புத்தகமாக இருந்தாலும் படிப்பேன். தந்தை பெரியார் அவர்கள் எந்த கூட்டத்தில் பேசினாலும் ஓடி போய் உட்காந்துருவேன். பேரறிஞர் அண்ணா அவர்கள் பேசினா அங்கே தான் முதல் ஆளாக இருப்பேன். இப்படியுமா கற்றுக்கிட்டது தான் இலக்கியங்கள். இலக்கியங்கள்னா சொற்களின் உயிரே இலக்கியம். நம்ம எதை பேசினாலும் அந்த சொற்களுக்கு உயிராக இருக்கணும், அதுதான் இலக்கியம். நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறு நூறு, பதிற்றுப்பற்று, பரிபாடல், கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு என்பது எட்டு தொகை. இதில் இந்த அகநானூறு புறநானூறு இருக்கு பாருங்க, அதுதான் முழுக்க முழுக்க இலக்கியம். மற்றெல்லாம் இலக்கியத்தை சார்ந்தே வரும். இந்த அகநானூறு புறநானூறு ரெண்டுமே இலக்கியத்தை சார்ந்தது. அகம் புறம், வெளியே உள்ளே அப்படின்னு சொல்கிறோம்ல, அதுதான் அகநானூறு புறநானூறு. இது ரெண்டும் முழுக்க முழுக்க இலக்கியம். அப்புறம் பத்து பாட்டுன்னு சொல்லுவாங்க. திருமுருகாற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, முல்லைப்பாட்டு, மதுரை காஞ்சி, நெடுநல்வாடை, குறிஞ்சிப்பாட்டு, இதெல்லாம் பத்து பாட்டு இதில் வரும்.
அப்புறம் பதினெண் கீழ்கணக்கு என்னன்னு யாராவது கேட்பாங்களா நம்மளை? பதினெண் கீழ்கணக்குனா நீதி நூல் அப்படின்னு சொல்லுவாங்க. நாலடியாரில் ஆரம்பிக்கும், ஏலாதி கை நிலையில் முடியும் அந்த பதினெட்டு நூல்கள். நாலடியார், இன்னா நாற்பது, இனியே நாற்பது, கார் நாற்பது, களவழி நாற்பது அப்படின்னு துவங்கும் அந்த பதினெட்டு நூல்கள். திருக்குறள், சிறுபஞ்ச மூலம், ஆசாரக்கோவை அப்படின்னு ஆரம்பிக்கும் பதினெட்டு நூல்கள் அது. இந்த பதினெட்டு நூல்களில் ரொம்ப முக்கியமான நூல் திருக்குறள் தான். ஆமாம், நாலடியார் வந்து அர்த்தமுள்ள நூல். அதில் கூட ஒரு பாட்டு ஒன்று வரும். என்ன, பல கற்றோம் யாம் என்று தற்புகழ வேண்டாம். ரொம்ப தான் படிச்சினேன்னு தற்புகழாகாதாடா, எனக்கு தெரியும் உன்னை பற்றி அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. பல கற்றோம் யாம் என்று தற்புகழ வேண்டாம், அலர் கதிர் நாய் ஞாயிறை கைக்குடையும் காக்கும். இந்த சூரியனை கையில் இருக்கிற குடை காத்துக்கிடுமா, நிழல் கொடுத்துருமா. அலர் கதிர் ஞாயிறை கைக்குடையும் காக்கும். சிலர் கற்றார் கண்ணும் உளவாம், பல கற்றார்க்கு அச்சாணி அன்னதோர் சொல். ரொம்ப படித்தவனுக்கு கொஞ்சம் படித்தவன் அச்சாணியாக இருக்கானா, இல்லைன்னா வண்டி ஓடாதான். இது நாலடியார். இப்படி ஒவ்வொரு குறளையும் நீங்கள் எடுத்துக்காங்களேன், ஒவ்வொரு பாடலையும் எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த பதினெட்டு நூல்கள் நீதி நூல்கள் தான். இதில் தெய்வ புரவலர் ஒரு அருமையான விஷயத்தை சொல்வார். இருவேறு உலகத்து இயற்கை இதில் திருவேறு தெள்ளியராதலும் ஏறும்பார். ரெண்டு வகையான இயற்கையை படைத்தது இந்த உலகம். இரவு இருக்கும்போது பகல் இல்லை, பகல் இருக்கும்போது இரவு இல்லை. இதை போலவே ஞானம் உள்ளவனிடம் செல்வம் இல்லை, செல்வம் உள்ளவனிடம் ஞானம் இல்லை. திருவேறு, திரு என்றால் செல்வம், தெள்ளியர் ஆதலும் வேறு, தெள்ளியர் என்றால் ஞானம். ரெண்டும் வேறு வேறுன்னார். இப்படி அடுக்கிக்கிட்டே போகலாம் சார். அதெல்லாம் ஒரு அற்புதமான விஷயம். தமிழ்ங்கிறதே அது ஒரு மிகப்பெரிய விஷயம் சார். அதனால தான் அந்த கால்டுவெல்னு ஒரு வெள்ளைக்காரன் வந்து ஒப்பிலக்கணம் தந்துட்டு போயிருக்கான். அங்கே தமிழ் படித்தவனெல்லாம் என்ன பண்ணான்னு எனக்கே தெரியல. புரியுதா உங்களுக்கு? தமிழில் அத்துப்படி இங்கே இருக்காங்க. ஒப்பிலக்கணம் தந்தது கால்டுவெல். கான்ஸ்டன்டன் பெஸ்கின்னு பேர் அவனுக்கு, வீரமாமுனிவருக்கு பேர். சதுரகராதி தந்தவன் கான்ஸ்டன்டைன் பெஸ்கி, கான்ஸ்டன்டைன் பெஸ்கின்னு சொல்லுவாங்க அவனை, வீரமாமுனிவர். அவன் நமக்கு சதுரகராதி தந்தான் தமிழுக்கு. நம்ம தமிழை, Tamil Nadu டை நம்ம பின்பற்றுறோமோ, Tamil Nadu டை பெருசாக சொல்கிறோமோ, தமிழை பெருசாக சொல்கிறோமோ இல்லையோ, ஆனால் வந்தவன் கற்றுக்கிட்டு அதை பெருசாக உலகத்துக்கு காட்டிட்டு போயிட்டான். அதுதான் தமிழையா. அதனால் எனக்கு தமிழ் பற்றுள்ளவன். சினிமாவில் நடிக்க வந்தேன், ஆசைப்பட்டேன், சினிமாவில் நடித்தேன், எல்லா கேரக்டரும் பண்ணிட்டேன். அதுதான் மிகப்பெரிய விஷயம். ஆனால் முத்துன்னு என் பேர் குமரி முத்துன்னு வந்ததுன்னு எல்லாரும் கேட்டாங்க என்ன. நான் சினிமாவுக்கு வரும்போது குரங்கு முத்து, குரங்கு மாதிரியே இருப்பார் ஒரு முத்தை, குரங்கு முத்து, நாடி முத்து, சிங்க முத்து, மாரி முத்து, இப்படி பல முத்துக்கள் இருந்ததுனால இப்போது நான் வந்து நமக்கு தனியாக ஒரு இது வேணுமே, நான் கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்தவன் இல்லையா, அதனால் குமரி முத்துன்னு வச்சுட்டேன். அந்த குமரியை கூட சேர்த்துக்கிட்டு ஒரு தூக்கு தூக்கிச்சது பாருங்கள். என்ன எழுநூற்றி இருபத்தி எட்டு திரைப்படத்தில் நடித்து நானாகவே நான் எனக்கு வேண்டாம் ஏன் படம் வேண்டாம், நான் இப்போ ஆன்மீகத்தில் போயிட்டேன், நான் வேறு வழியில் போயிடுறேன், நான் நல்லா இருக்கேன், எனக்கு எந்த குறையும் இல்லை, எனக்கு வயசு எழுபத்தி ஏழு, சின்ன பையன் மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கேன், டெய்லி எனக்கு ஒர்க் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவில் நான் சுகமாக இருக்கிறேன். அந்த காலத்தில் உள்ள படங்கள்னால் அது ஒரு சகாப்தம், ஒரு சரித்திரம். நீங்கள் எந்த படத்தை வேணாலும் எடுங்க. ஆமாம், நான் வந்து இப்போ தியாகராஜ பாகவதர், கொன்னப்பா பாகவதர், பியு சின்னப்பா அண்ணன்லேருந்து சொல்கிறேன் நான். ஆமாம், ஜெகதல பிரதாபன்னு ஒரு படம் பார்த்தேன், அது மாதிரி இன்னும் ஒரு படத்தை நம்ம பார்க்க முடியாது. கன்னியின் காதலின்னு ஒரு படம் பார்த்தேன், அது மாதிரி படம் இல்லை. சகுந்தலைன்னு ஒரு படம் பார்த்தேன். டிஎஸ் சொர்ராஜ் அண்ணனும் என்எஸ்கே எங்கள் மாவட்டத்தில் உள்ள மிக பெரும் ஒரு நகைச்சுவை கலைஞர். அவர்கிட்ட நக்கலே கிடையாது, நகைச்சுவை தான். அற்புதமான ஒரு கலைஞர்னா என்எஸ்கே அவர்கள் தான். நகைச்சுவை கலைஞர்களில் சொல்கிறேன். நாங்களெல்லாம் பேசும்போது கொஞ்சம் நக்கலெல்லாம் வந்துடும், அவர்கிட்ட அந்த நக்கலே கிடையாது, நகைச்சுவை தான். ஆமாம், அதுக்கு என்ன சொல்லலாம்னா சிவகவின்னு நினைக்கிறேன். அது ஒரு படம், நல்ல படம் தான், கொஞ்சம் ஞாபகம் மறதியாக இருக்குது, சிவ சிவகவி தான் அப்படின்னு அனுமானிக்கிறேன். அந்த படத்தில் என்ன சொல்லியிருப்பார்னா, என்எஸ்கே அவர்கள் ஒரு குளத்தங்கரையில் உட்காந்து வேப்பங்குச்சி வேப்ப அந்த வேப்பன் தலை தெரிகிற மாதிரி ஒரு குச்சியை வச்சு பல் துலக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருப்பார். ஒரு தான் ஐயையோ அம்மம்மான்னு கத்திட்டு ஓடியாருவான். அந்த ஆளை ஏன் கத்திட்டு வரான்னா, பின்னால் ஒரு குருக்கள் இவ்வளோ பெரிய கோலை குச்சை தூக்கிட்டு விரட்டிக்கிட்டு அடிக்கிறதுக்கு ஓடி வர்றாரு. அவர் என்ன சொல்லிட்டு வர்றாரு, நில்றா நில்றா, இப்போவே உன்னை கொன்று விட்றேன் நில்றான்ட்டு ஓடி வர்றாரு. அண்ணன் இவன் அந்த குளத்தங்கரையில் இருந்த க என்எஸ்கேயை பார்த்துட்டான். அந்த ஆள் ஓடி வந்தவன் அவரை பார்த்தோன்னே, அண்ணே அண்ணே என்னை துரத்திட்டு வர்றாருண்ணே இந்த குருக்கள், என்னை காப்பாற்றுண்ணே, அடிக்க வர்றாருண்ணே, பாருண்ணே எவ்வளோ பெரிய கொம்பை வச்சுருக்காரு கையில். இவர் எழுந்திருச்சுன்ட்டு, அம்மா நமக்கு தெரிஞ்ச பையன், ஏன்டா உன்னை குருக்கள் துரத்துறாருன்னு கேட்பார். அதை கேளுங்க நன்னா, நன்னா கேளுங்க அவனை, மனுஷனா அவன் என்னாண்ட வந்து என்ன கேட்டான்னு தெரியுமோ? என்ன சாமி கேட்டான்? என்னாண்ட வந்து வேலை கேட்டான். வேலை தானே கேட்டான், வேலை இருந்தால் கொடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுங்கள், அதுக்கு கோலை தூக்கிட்டு அடிக்க வர்றீங்களே, இது நல்லா இருக்கா உங்களுக்கு? மறுபடியும் புரியாமல் பேசிக்கொண்டிருக்கேள். அவன் என்னாண்ட வந்து என்ன கேட்டான்னு தெரியுமா? வேலை தானே கேட்டான். வேலை கேட்கலை, முருகன் கையில் இருக்க வேலை கேட்டான் அப்படின்னாரு குருக்கள். உங்களுக்கே சிரிப்பு வருது பாருங்க. ஏண்டா முருகன் கையில் இருக்கிறது தங்கவேல், குன்றுதோறும் அவர் கோயில் இருக்கு, அவர் தான் நம்ம அவரை நம்பி தான் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். முருகப்பெருமானை நம்பி அவர் கையில் இருக்கிற தங்க வேலை கேட்டிருக்கேடா, உன்னை உதைக்காம அவன் கொல்லாமல் என்னடா பண்ணுறதுன்னாரு இவர் கலைவாணர். அடா சும்மா இருங்கண்ணே, அந்த ஆள் அடிக்க வந்த மாதிரி நீங்களும் கத்திக்கிட்டு இருக்கீங்க. அண்ணே நாலஞ்சு நாளாக வேலை இல்லைண்ணே, பொண்டாட்டி பிள்ளை குட்டிங்கெல்லாம் பட்டினி, வெள்ளிக்கிழமை பொழுதுமா காலையில் கோயிலுக்கு போனேன், கோயிலில் ஒரே கூட்டண்ணே, நட சாத்துற நேரம் வரைக்கும் காத்திருந்தேன். குருக்கள் நடையை சாத்த போனார், சுவாமின்ன கூப்பிட்டேலான்னு திரும்பினார்.
சொல்லுங்கன்னார். ஒன்றும் இல்லை சாமி, அஞ்சாறு நாளாக வேலை இல்லை, பொண்டாட்டி பிள்ளை குட்டிங்கள்லாம் பட்டினி. முருகன் அந்த வேலை கையில் சும்மா தானே வச்சுருக்காரு, அதை கொஞ்சம் எடுத்து கொடுங்க, அடுகு வச்சு அரிசி பருப்பு வாங்கி போட்டுக்கிறேன், காசு வந்த உடனே திருப்பி தந்துடுறேன், மறுபடியும் முருகன் கையிலேயே சொருகிருங்கன்னு சொன்னேன், அதுக்கு துரத்திட்டு வரானே இந்த ஆளுன்னார். இப்படிப்பட்ட நகைச்சுவை உலகத்தில் வாழ்ந்திருக்கேன்யா. ஆமாம், சிந்திச்சு பாருங்க. வேலை ரெண்டே எழுத்து தான், ரெண்டு எழுத்து வேலை என்பது. அந்த ரெண்டு எழுத்தை வச்சுட்டு வேலை இல்லாத திண்டாட்டம், பசி பட்டினி, பக்தி, முருகன் கையில் இருக்கிற வேல் மகத்துவமான ஒரு வேல், உலகத்தையே காத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு வேல். அந்த ரெண்டு வார்த்தையில் எவ்வளோ, ரெண்டு எழுத்தில் எவ்வளோ வந்துருச்சு பார்த்தீங்களா? இப்போ அந்த மாதிரி இல்லையா? கிண்டல் பண்ண கிண்டல், ஒரே நக்கல். எனக்கு அது என்னன்னே சொல்கிறது தெரில. அசிங்க அசிங்கமாக அன்னைக்கு வர நகைச்சுவை எல்லாம் பார்த்தா அசிங்கம்தான். அது கவுண்டமணி செந்தில் வரைக்கும் ஓரளவுக்கு காப்பாற்றப்பட்டது. ஆமாம், நாகேஷெல்லாம் என்ன கேட்கவே வேண்டாம், அற்புதமான ஒரு காமெடியன். ஆமாம், கவுண்டமணி செந்தில் ஒத்துக்கலாம். என் தம்பி வடிவேல் பொங்கலோ பொங்கல் படத்தில் எனக்கு மகனாக நடிச்சிருப்பார். வி சேகர் படம், அற்புதமான ஒரு காமெடி படம். ஆமாம், அதுக்கு பிறகு இப்போ எல்லாம் காமெடியை காணும், தேடித்தான் பிடிக்க வேண்டியது இருக்குது, ஒரே நக்கல். ஆமாம், டிவியில் கூட பாருங்களேன், டிவின்னு சொன்னால் கோச்சிக்காதீங்க, டிவியில் கூட நல்ல படங்களை கொடுக்கலையே, நல்ல படங்களை அதை மூடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு போகிற படங்கள் தானே. எனக்கு பழைய காலத்தை கொஞ்சம் நினைவுபடுத்தணும் இல்லையா? ஒரு மலைக்கள்ளனை போடணும், ஒரு மனோகராவை போடணும், ஒரு சொர்க்கவாசலை போடணும், ஒரு ஓர் இரவை போடணும். கணேசனை நடித்த படம் ஆயிரம் படம் இருக்கே, தில்லானா மோகனம் பாட போடணும். ஏ அது இல்லையே இப்போ. இப்போ சாங்காவா இருக்கு? எனக்கு பிடிக்கல சாங்கெல்லாம். என்ன அற்புதமான சாங்கையெல்லாம் நம்ம கேட்டோம், பார்த்தோம், பாடணும். ஆ, நெஞ்சில் உரமும் இன்றி நேர்மை திறனும் இன்றி வஞ்சனை செய்வாரடி கிளியே, வாய் சொல்லில் மீ வீரரடி. பாரதியார் பாட்டு. இப்படி இருந்த அர்த்தமுள்ள சினிமா, வசனங்களிலும் அர்த்தமுள்ள வசனங்கள், அர்த்தமுள்ள கதையமைப்பு இப்போ எங்கே இருக்கு? படம் வந்தால் என்ன ஓடுதா ஓடலையான்னா ஓடி எங்கேயோ போச்சுன்றாங்களே, அந்த அளவுக்கு இருக்கு அன்னைக்கு சினிமா. நான் சினிமா கலைஞர்கள் இன்று உள்ள வாலிப பிள்ளைகள் அதை கொஞ்சம் தன்னை திருத்திக் கொள்ள வேண்டும். உலகத்திற்கு கதை சொல்ல வேண்டும், உலகம் திருந்துவதற்கு கதை சொல்ல வேண்டும். என்ன மாதிரி உள்ளவங்களும் அந்த படத்தை பார்க்கணும், சின்ன பிள்ளைங்களும் அந்த படத்தை பார்க்கணும், வாலிபர்களும் படத்தை பார்க்கணும். யாரும் நோகாமல் படம் பார்க்க வேண்டும். அப்படி ஒரு படத்தை இன்றைய வாலிபர்கள் நமக்கு தர வேண்டும் என்று இந்த இன்றைய இயக்குநர்களுக்கு என்னுடைய அன்பான வேண்டுகோளை வைக்கிறேன். வெளிநாட்டு அனுபவங்கள் நான் வெளிநாட்டுக்கு யாரும் கூப்பிடுற மாதிரி நம்ம நடந்துக்கணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சிலரை கூப்பிட்டுட்டு அவஸ்தைப்பட்டாங்க, அழுதாங்க, அவங்களையெல்லாம் நாங்கள் பார்த்துருக்கோம். ஃபஸ்ட்டு எங்களை கூட்டிகிட்டு போனது வந்து எஸ்வி சேகர் சார், ஒரு அற்புதமான மனிதன். எப்படி இங்கேருந்து எங்களை கொண்டு போனார், எப்படி கூட்டிகிட்டு வந்தார், எப்படி கூட்டிகிட்டு போனார், அங்கே போய் என்ன பண்ணியிருக்கீங்க, இந்த கொடுத்த சம்பளத்தை வச்சு என்ன பண்ணீங்க, உங்களுக்கு ஏதாவது குறைவுபடுகிறதா, வேணா நான் தரேன், என்கிட்ட வாங்கிக்கங்க, முடிஞ்சால் கொடுங்க, இல்லைன்னா பரவாயில்லன்னு சொல்லக்கூடிய ஒரு எஸ்வி சேகரை சந்தித்தேன். டிசம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி அவரோட தான் நாங்கள் மலேசியா சிங்கப்பூர் போனோம். முதல் பயணம், நல்ல அருமையான பயணம், அருமையான நிகழ்ச்சி, ஒரு டீசெண்டாக இருக்கும். ஒரு படித்த மனிதன், அந்த படித்ததற்கொப்பான அணுகுமுறைகள் அவர்கிட்ட இருந்துச்சு. எங்களை அற்புதமாக கொண்டு போய் அற்புதமாக கொண்டு வந்து அற்புதமாக எங்களுக்கு சம்பளமெல்லாம் கொடுத்து எங்களை அரவணைத்து கொண்டு வந்தார். அதுலேருந்து வெளிநாட்டுக்கு போகணும்னு ஒரு ஆசை. வெளிநாட்டுக்கு நானும் சின்னி சேர்ந்துமே ஒரு அஞ்சு முறை பத்து முறை போயிருக்கேன். ஆமாம், உள்ள சினிமாவில் நான் ஒதுக்கி தள்ளுறேன்னா கூப்பிட்ற நேரத்தில் நான் ஓடுற மாதிரி இல்லை, சினிமாவில் போய் நடிக்கிற மாதிரி இல்லை. ஒன்று எனக்கு எங்கள் அரசியல் கூட்டங்கள் இருக்கும் ஒன்று. ஆன்மீகத்தில் மிகப்பெரிய உயர்ந்த இடத்துல என்னை கொண்டு வச்சுட்டாங்க இன்னைக்கு. நான் இப்போ இன்றைக்கி போகிறதும் நேற்றுக்கு போனதும் முந்தா நாள் போனதும் போன மாதம் போனதும் வாழ்நாள் பூரா போனதும் கிறிஸ்டின் மீட்டிங் தான். இன்றைக்கி நான் ஒரு பாஸ்டர் அப்படிங்கிற அளவுக்கு என்னை வந்து ஒரு மரியாதையோடு வச்சுட்டாங்க. அதனால் இந்த மாதிரி கலை நிகழ்ச்சியெல்லாம் நான் அவாய்ட் பண்ணிட்டேன். அதுதான் மெயின் காரணம். ஏன்னா அதை அந்த ஜனங்கள் விரும்புறதில்லை. சினிமா நடிக்கிறதே அவங்க விரும்ப மாட்டாங்க. நான் அவங்களால் நான் சினிமா நடிக்கிறத நான் நிறுத்தலை. நல்ல படங்கள் இருந்தால் இப்போ கூட நடிக்கிறதுக்கு தயாராக இருக்கேன். அதுதான் அவங்க கூட போராடிக்கிட்டு இருக்கேன் நான். குடும்பம் என் அண்ணன் பெரிய அண்ணன் நம்பிராஜன், பெரிய அண்ணன் வந்து நம்பிராஜன், நம்பிராஜன் அண்ணனால தான் எங்கள் சின்ன அண்ணன் பாலகிருஷ்ணன் வந்தார். பாலகிருஷ்ணன் வந்து அவர் நடிப்பில் வந்தால் கூட சிவாஜி கணேசனுக்கு சக்தி நாடக சபாவில் ஸ்ரீ பாட்டு எங்கள் அண்ணன் சின்ன அண்ணன். பெரிய அண்ணன் நம்பிராஜன் கொஞ்சம் கருப்பாக இருப்பார், தடியாக இருப்பார், அதனால் அவர் ஸ்ரீ பாட்டிலுக்கு வரல. பாலகிருஷ்ணன் அண்ணன் நல்லா இருப்பார், எனக்கு பெரியவர், அதனால் வந்தார். பெரிய அண்ணங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டது தாம்பரம் லலிதா அவர்கள், நாற்பது படத்தினுடைய கதாநாயகி. இது எல்லாருக்குமே உலகம் முழுவதும் தெரியும். அப்புறம் எங்கள் சின்னண்ணி ஒருத்தர் இருந்தாங்க, இந்த பாலகிருஷ்ணனுக்கு ஒய்ஃபுக்கு தங்க கூட பிறந்த தங்கச்சி, அவங்க தான் புலியூர் சரோஜா. இந்திய துணைக்கண்டத்திலே Dance மாஸ்டர்னு அவார்டு வாங்கினது அந்த ஒரு அம்மா தான். Dance மாஸ்டர் அவார்டு அந்த ஒரு ஆளுக்கு தான் கிடச்சிது இந்திய துணைக்கண்டத்திலே. அது புலியூர் சரோஜா அவர்கள், இன்னும் இன்னொரு அண்ணி. மற்றபடி நானும் இந்த கலைஞனாக வந்துட்டேன். நாங்கள் மூணு பேர் கலைஞராக போயிட்டோம். அப்புறம் ரெண்டு பேர் கலைஞரில் வரல. ரெண்டு ஒருத்தர் டிபி ஆஃபீஸில் ஒர்க் பண்ணார், காலேஜ் ஹவுஸில். ஒருத்தர் வந்து பிஸ்னஸில் போயிட்டார். அதான் எங்கள் குடும்பத்தினுடைய நிலவரங்கள். கஷ்டப்பட்ட ஒரு குடும்பம்தான்.
கஷ்டத்தினால தான் படிக்க முடியாமல் எங்கள் அண்ணனே எஸ்எஸ்எல்சியோட சென்னைக்கு வந்தார். அவரை தொடர்ந்து பாலகிருஷ்ணன் வந்தார். பாலகிருஷ்ணனை தொடர்ந்து கு முத்து வந்தார். முத்து குமரி முத்துவானார். அவரும் ஒரு சாதனையை பண்ணிட்டு இப்போ உட்காந்துருக்கார். இவ்வளோதான் எங்கள் குடும்பம். எனக்கு குழந்தைகள் மூணு பொண்ணு ஒரு பையன். நாலு பிள்ளைகளுக்கும் கல்யாணம் பண்ணி செட்ரைட் பண்ணிட்டேன். எல்லாருமே மூணு பொண்ணும் ஹவுஸ் ஒய்ஃப். பையன் இன்றைக்கி இந்த ஜி டிவி எல்லாம் வருதில்ல, அதில் வந்து அவன் தான் அவன் தான் பாடுறான், அவன் தான் வாய்ஸ் எல்லாம் அவன் தான் பேசிக்கிட்டு இருக்கான். இந்த சொல்வதெல்லாம் உண்மை நிறைய டிவியெல்லாம் ஹீரோவெல்லாம் பேசுகிறானே, வில்லன் ஹீரோவுக்கெல்லாம் பேசுவான். அவனை பன்னெண்டு வயசுலேயே படிக்க வைக்கும்போதே அவன் பிஏ முடிச்சான் முடிச்சிட்டான், வேலை கிடைக்கல. பன்னெண்டு வயசுலேயே டப்பிங்கில் அவனை பழக்கிட்டு கார்டும் எடுத்து கொடுத்துட்டேன். அதை அவனை காப்பாற்றிருச்சு. இன்றைக்கி என்னோட வசதியாக இருக்கார் அவர். ஆமாம், காரு, வீடு, வாசனம், நிறைய நிலங்கள், இடங்கள் அப்படி வாங்கிட்டு. இளைஞர்களுக்கு சொல்லக்கூடிய அறிவுரைன்னா, அதை சொன்னால் இளைஞர்கள் அடிக்க வருவாங்க சார் பேட்டியை கேட்டுட்டு. இளைஞர்களுக்கு சொல்லணும்னா நிறைய சொல்லணும், நிறைய சொல்லணும். விஞ்ஞானம் நமக்கு தேவை. விஞ்ஞானம் இல்லைன்னா நம்ம வாழ முடியாது. அந்த அளவுக்கு நம்ம வந்துட்டோம் இப்போ, இல்லையா? இந்த ஃபேன் இல்லாமல் இங்கே உட்கார முடியாது இப்போ. அந்த விஞ்ஞானம் இல்லைன்னா நாம் இல்லை. இந்த விஞ்ஞான உலகத்தில் எதை கடைப்பிடிக்கணும், எதை வச்சுக்கணும், எதை வச்சுக்கக்கூடாது அப்படிங்கிறது ரெண்டு இருக்குது. இந்த படிக்கிற பிள்ளைகளுக்கெல்லாம் நான் சொல்லுவேன், இந்த வீட்டில் அந்த தாய்மார்கள் வந்து அந்த பெற்றோர்கள் வந்து இந்த செல்ஃபோன் வாங்கி கொடுக்கட்டும், அது ஒரு ஆத்திர அவசரத்துக்கு தேவை தான். நெட் கனெக்ஷன் கொடுக்கறது. என் பேர பசங்களே ரெண்டு பேரும் இப்போ மென்டல் அப்செட் ஆன மாதிரி உட்காந்துக்கிட்டு இருக்கான், அப்படியே இருக்கான். மனநிலை பாதிக்கப்படுகிறது. செல்லையே பார்த்து விளையாடிக்கிட்டு இருக்கான் சார். கண்ணு கண்ணாடி போடுற அளவுக்கு வந்தாச்சு. புரியுதா உங்களுக்கு? ஆமாம், அதையே அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கானுங்க, இதையே தட்டிக்கிட்டு ஓ இருக்கானுங்க. பாடத்தில் கவனம் இல்லை, படிப்பில் கவனம் இல்லை. Tamil Nadu டில் பொம்பளை பிள்ளைங்க தான் சார் ஃபஸ்ட்டில் இருக்குது. பையன் மார்க் பூரா பேக்கில் போயிட்டானே இப்போ, படிப்பே வரலையே அவனுக்கு. பொம்பளை பிள்ளைலாம் ஃபஸ்ட் மார்க் இப்போவே இப்போ ப்ளஸ் டூவில் மூணு பிள்ளைகள் நானூற்றி தொண்ணூற்றி எட்டு மார்க் எடுத்தது மூணு பிள்ளைகள் தான், பசங்க இல்லை. அதனால் இந்த இளைஞர்களை நாமளும் அந்த பிள்ளைகளை வழி நடத்தணும். நம்ம நடத்தக்கூடிய வழிகளை அந்த பிள்ளைகளும் ஃபாலோ பண்ணணும். இந்த ரெண்டும் இருந்தால் அந்த சமுதாயத்தில் ஓரளவுக்கு இந்த எதிர்காலத்தில் அந்த பிள்ளைகள், இந்த வாலிபர்கள் உங்களை மாதிரி என்ன மாதிரி இங்கே இருக்கிற ஒவ்வொரு வியாபாரிகளை மாதிரி, ஒவ்வொரு ஆசிரியர்களை மாதிரி, ஒவ்வொரு பெரிய விஞ்ஞானத்தில் தலையிட்டவர்கள் மாதிரி அவங்க நல்லா இருக்க முடியும். அதுக்கு பெற்றோர்களும் காரணமாக இருக்கணும். பிள்ளைகள் போகிற போக்கெல்லாம் நம்ம விட்டுறக்கூடாது. அதுக்கு தான் ஒரு பாட்டும் பாடுவாங்க ஔவையார், போகாத இடம் தனியிலே போக வேண்டாம், பள்ளிக்கூடத்துக்கு போ, மற்ற த போகாத இடத்துக்கெல்லாம் போகாத. ஒரு ஃபோன் வச்சுக்க, உனக்கு தேவை ஒரு கனெக்ஷன் தேவை, அப்பாட்ட பேசணும் அம்மாட்ட பேசணும், ஒரு ஃபோனை வச்சுக்க. அது நெட்டில் கனெக்ஷனை வாங்கிட்டு நீ கண்ட கண்டதையெல்லாம் பார்த்துட்டு அசிங்கமெல்லாம் பார்த்துக்கிட்டு உன் வாழ்க்கையே கெடுத்துக்காத.
கரெக்டாக இல்லையா? அப்படி இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். சினிமா கலாச்சாரம் நல்லாவே இல்லை சார். நம்ம தூக்கி நடத்தணும். உங்களை மாதிரி உள்ள இளைஞர்களை அதை தூக்கி நடத்தணும். இளைய சமுதாயம் தான் என்ன அதை தூக்கி நடத்தணும் சினிமாவை. எங்களையெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது, நாங்கள்லாம் போயிட்டோம், அவ்வளோதான். இளைஞர்கள் தான் நம்ம இந்த சமுதாயத்தையே காப்பாற்ற முடியும். நல்ல படங்கள் எடுங்க, நல்ல சீரியல் எடுங்க. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் டிவி சீரியல்லே உட்காந்துக்கிட்டு அழுதுகிட்டு இருக்காங்க. இப்போ எங்கேயோ இருந்த அழுகு குரல் வந்து இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே வந்துருச்சு. அதெல்லாம் நான் வெட்ட வெளிச்சமாக சொல்லக்கூடாதுன்னு வாயை கிளறிடாதீங்க. எல்லா டிவிலையும் அழுதுகிட்டு தான் இருக்காங்க. இப்போ அப்போ வந்து ஒளி மட்டும்தான் இருந்தது, இப்போ ஒலியும் என் வீட்டுக்குள்ளேயே வந்துருச்சே. ஆ, டிவியை மூடே, நம்ம அங்கே அழுகிறது பத்தாதுன்னு அங்கேயும் அழுதுகிட்டு இருக்காங்க பாருன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு சமுதாயம் போயிடக்கூடாதுன்றேன். கரெக்டாக இல்லையா? நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்க எனக்கு சொல்லுங்கள். நான் திருந்தணும். இப்போ என்கிட்டையும் குறைகள் இருக்கலாம் இல்லையா? நான் என்னதான் ஊருக்கு உபதேசம் பண்ணால் கூட எங்கிட்டையும் குறைகள் இருக்கலாம். என்னை திருத்துங்கள், அப்படிப்பட்ட சமுதாயத்தை உருவாக்குங்கள். அது இளைஞர்களால் தான் முடியும், வேறு யாராலையும் முடியாது. மகாத்மா காந்தி சென்னைக்கு வரும்போது பாரதியார் நல்ல வாலிபனான், சின்ன பையனா அப்போ அப்போவே பெரிய கவியில் தான் அவர் இருப்பார். எப்போவுமே கவித்துவம் உள்ளவர் அவர். ஒரு அற்புதமான மனிதர் இல்லையா? நிற்பதுவே நடப்பதுவே நீங்கள் எல்லாம் சொற்பனம் தானோ, பல தோற்ற மயக்கங்களோ, கற்பதுவே கருதுவதே நீங்கள் எல்லாம் அற்ப மாய்கைகளோ, உம்மில் ஆழ்ந்த பொருள் இல்லையோ, வானகமே இளவையிலே மரச்சரிவே நீங்கள் எல்லாம் காணலின் நீரோ, வெறும் காட்சி பிழைதானோ, போனதெல்லாம் கனவினை போல் புதைந்தழிந்தே போனதினால் நானும் ஒரு கனவோ, இந்த ஞாலமும் பொய்தானா அண்ணாயா. அவரு மகாத்மா காந்திஜி Tamil Nadu க்கு வந்திருக்காரு, ரொம்ப துடிப்போட அந்த உருமாலை கட்டிட்டு உள்ளே போயிருக்காரு வாலிபர். ஆமாம், போய் மகாத்மா காந்திஜிகிட்டே பகுத்தறிவை பற்றி பேசி பெரிய பெரிய விஷயங்களை கொஞ்சம் படித்தவர் அவர் தெரியுமில்ல, இங்கிலீஷ்ல எல்லாம் பேசியிருக்காரு. ஹிந்தியில் பேசினாரோ என்னமோ எனக்கு தெரியல, இங்கிலீஷில் இங்கிலீஷ் அற்புதமாக பேசுவார். அவர் பேசிட்டு போன பிறகு கூட இருந்த அசிஸ்டண்ட்டுக்கிட்ட கேட்டாராம், இந்த பையன் யார்? யார்? தேசபிதா கேட்டாராம், இந்த பையன் யார்? இவர்தான் சார் மகாகவி பாரதியார். அப்படியா? துடிப்புள்ள இளைஞன். இந்த மாதிரி இளைஞர்கள் இந்த உலகத்திற்கு தேவை. இந்த பையனை கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துக்கங்க அப்படின்னு சொன்னாராம் தேசபிதா. நான் இளைஞர்கள் அப்படி இருக்கணும்னு ஆசைப்படுறேன், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. என்னுடைய பேராசை அது. இளைஞர்கள் இப்போ பாரதியார் மாதிரி ஒவ்வொருத்தரும் இருந்துட்டான்னா அந்த உலகத்தை யாரும் தட்டி பறிக்க முடியாத, நம்மகிட்ட தானே இருக்கு இந்த உலகம். அதுக்கு ஆசை. டிவி சீரியலில் அழுகையை நிறுத்தட்டும், சிரிக்க வைக்கட்டும், கேலிக்காவது சிரிக்கட்டும், கிண்டலுக்காவது சிரிக்க வைக்கட்டும், ஆனால் அழ வேண்டாம். இது என்னுடைய கற்பனை. நம்மளே அழுது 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 வாழ்க்கையில் மாதம் இதை கொடுக்கல அதை கொடுக்கல, பாலுக்கு பணம் கொடுக்கலன்னு வருவாங்க வீட்டில். அந்த மாதிரி இருக்குது சமுதாயம். இதில் இந்த இளைஞர்களெல்லாம் இன்றைக்கி வந்து செய்ய முடியும் சார் இளைஞர்களுக்கு. நான் அந்த குறும் படங்கள் பார்க்குறேன். இந்த டைரக்டர்கள் இப்போ இப்போ சின்ன சின்ன பையன்மார் பண்ணிட்டுருக்கான் சார். ஒரு அஞ்சாறு படம் பார்த்தேன் சார். கலைஞர் டிவியில் பார்த்தேன், சன் டிவியில் பார்த்தேன். சூப்பர் பையன் மாதிரிலாம் வந்திருக்கான். அந்த மாதிரி பையன்லாம் வந்துட்டான்னா சினிமா பிரமாதமாக இருக்கும் அப்படின்னு ஆசைப்படுறேன். வரணும்னு ஆசைப்படுறேன். வருவார்கள் நம்புகிறேன் தெரிவித்துக்கொண்டு, இந்த ஐயா நேயர்களே, தப்பாக ஏதாவது சொல்லியிருந்தா, நான் தப்பாக சொல்லலை, உங்கள் பார்வைக்கு தப்பாக இருந்தால் என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள். <laughs>